சீனிவாச பெருமாள் வந்த கதையே இல்லை அது. முதல்ல வராக பெருமாள் வந்த கதை. பூமியில் இருக்கிற tirupati மலை இந்த லோகத்து மலை கிடையாது, இந்த பூமியில் இருந்த மலை கிடையாது. அது வைகுண்ட லோகத்தில் இருக்கிற கிரீடாச்சலம் அப்படின்ற மலை வைகுண்ட லோகத்திலிருந்து கருடாழ்வார் இங்கே கொண்டு வந்து சேர்த்தாரு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருமலை திருப்பதி கஷேத்திர மகாத்மியம் பாகம் ஒன்று. இது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, நைமிசாரண்யம் அப்படின்ற க்ஷேத்திரத்தில், அந்த திவ்ய தேசத்தில் எல்லா மகரிஷிகளும் சூத மகரிஷியை பார்த்து, இவ்வுலகத்தில் நூற்றி எட்டு திருப்பதிகள் உண்டு. அதில் முக்கியமானது ஸ்ரீரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், தோத்தாத்ரி, சாலக்கிராமம், நைமிசாரண்யம், பத்ரிகாசிரமம், வேங்கடாச்சலம், எட்டு முக்கியமான க்ஷேத்திரங்களை சொல்கிறாங்க. இதில் வேங்கடாச்சலம் என்ற இத்திருப்பதியை எல்லா திருப்பதிகளும் மிகவும் மேலானது என்றும் அதோட மகிமைகள் என்ன அப்படின்றதும் நீங்கள் அதை விரிவாக எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நைமிசாரண்யத்தில் இருக்கிற எல்லா மகரிஷிகளும் சூத பௌராணிகரை கேட்க சூதர் பேசுகிறார். முதல்ல பகவானுக்கு நமஸ்காரம் சொல்லி அதுக்கு அடுத்தது ஆரம்பிக்கிறார். ஓ முனிவர்களே, ஸ்ரீமன் நாராயணன் சகல சராசரங்களும் ஆதாரமாக இருப்பவனும் பிறப்பு இறப்பு இல்லாதவனும். பகவானோட குணங்களை மகிமைகளை சொல்கிறாரு. எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் ஆதாரமாக இருப்பவனும் பிறப்பு இறப்பு இல்லாதவனும் நித்தியமானவனும் அக்ஷயமான மங்கள சுரூபங்கள் உடையவனும் எல்லா விதமான மங்கள சுரூபங்கள் உடையவனும் பாற்கடலில் நிர்மலமான அந்த ஆதிசேஷனுடைய ஆயிரம் தலைகள் என்னும் மணிகளால் அலங்கரிக்கப்பட்டு இடதுபுறத்தில் மகாலட்சுமியையும் நாபியில் பிரம்மதேவனுடன் பிரகாசித்து கொண்டிருப்பவனும் மிகப்பெரிய மகரிஷிகளாலும் அவனோட குணங்களை அறிய முடியாதவனும் லக்ஷ்மிபதியான எம்பெருமான் உங்களையும் என்னையும் உலகத்திலுள்ள சர்வ ஜீவராசிகளையும் ரட்சிப்பார். என் சக்திக்கு தக்கபடி நான் இந்த திருமலை ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயா சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாளின் மகிமைகளை அந்த க்ஷேத்திரத்தின் மகாத்மியத்தை சொல்கிறேன், கேளீர். இப்படி சொல்லி நைமிசாரண்யத்தில் இருக்கிற ரிஷிகள் கேட்கறதுக்கு சூத பௌராணிகர் முதல்ல பகவானுக்கு நமஸ்காரம் சொல்லி அதுக்கு அடுத்தது ஆரம்பிக்கிறார். இந்த திருவேங்கட மலை எப்படி உருவானது, முதல்ல இங்கே மலை இருந்துச்சா அப்படின்றதுக்கு ஆரம்பத்து புள்ளி தொடங்கி ஆதி காலம் தொடங்கி சொல்ல போகிறார். ஆதியில் சிருஷ்டி காலத்தில் பகவான் பிரம்மாவை படைத்தார். அது எப்படின்னா, எம்பெருமான் பாற்கடலில் படுத்திருக்கும்போது அவரோட நாவியில் பிரம்மாவை படைத்தார். பிரம்மா உலகங்களில் எல்லாம் உயிரினங்களை படைக்க ஆரம்பித்து விட்டு அவரோட பகல் பொழுது முடிந்தது. அப்பொழுது இரவு வந்தது. இரவு பிரம்மாவும் தூங்கிவிட்டார். இருண்ட மேகங்கள் ஆகாயத்தில் வருஷங்களை கொட்டத் தொடங்கியது. மேகங்கள் எல்லாம் மழையாக பொழியுது. இப்போது பிரம்மாவோட பகல் பொழுது முடிந்து ராத்திரி பொழுது வருது அப்படிங்கும்போது ஈரேழு பதினான்கு லோகங்களில் முதல் மூன்று லோகங்கள் அழிந்து தண்ணியில் முழுகிரும், அழிந்திரும். அதுக்கடுத்து பிரம்மாவோட அடுத்த பகல் வரும் பொழுது அப்போ தான் திரும்பி இந்த மூணு லோகத்தை படைப்பார், உருவாகும். அப்படி இருக்கும்போது பெரிய மழை பெஞ்சு அந்த மழையால் கீழே பாதாள லோகங்கள்லாம் தண்ணியாக நிரம்பிருச்சு, ஜலம் நிரம்பியது. அப்பொழுது ஹிரண்யாக்ஷன் அப்படின்ற அசுரன் இந்த பூமியை பாதாள லோகத்துக்கு, ரசாதல லோகத்திற்கு கொண்டு போய் அநேக காலம் அங்கேயே வைத்திருந்தான். இப்படியாக பிரம்மாவோட இரவு காலம் முடிந்த பிறகு பகல் வருகின்ற சமயத்தில் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் ஸ்வேத வராகமாக அவதாரம் எடுத்தார். அப்போது பகவான் ஸ்வேத வெள்ளை நிற பன்றியாக அவதாரம் எடுத்தார். எதுக்கு? பிரம்மா அடுத்த நாள் விடிஞ்சிருச்சு, எழுந்து உன்னோட சிருஷ்டி காரியங்களை, உலகத்தை, உயிரினங்களை படை அப்படின்றதுக்காக குட்டி பன்றியாக அவதாரம் எடுத்தார். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள, கண்ணை இமைக்கிறதுக்குள்ள, கண்ணை சிமிட்டுறதுக்குள்ள அந்த வராக பெருமாள் ஆகாயம் பூமி நிறைந்து விடும் அளவுக்கு போல், ஆகாயம் பூமியும் இடைவெளியே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய உருவத்தை எடுத்தார். எவ்வளோ வேகம்! கண் சிமிட்டுவதற்குள். அந்த வராக பெருமாள் எப்படி இருந்தார்? பயங்கரமான கோரைப்பற்களுடன் இந்த ஈரேழு பதினாலு அண்டகலாகங்கள் லோகங்களை எல்லாம் விழுங்கி விடுவது போல், அவரே முழுங்கி விடுவது போல் இருந்தார். அவரோட கர்ஜனை உலகங்களையெல்லாம் நடுங்க செய்தது. பூமியை மறுபடியும் எடுத்துக்கொண்டவர அந்த பாதாள லோகத்துக்கு கடலில் பிரவேசித்தார். அப்பொழுது இந்த பூமியை இரண்யாக்ஷனுங்கிற அசுரன் ரசாதல லோகம் கீழே, பாதாள லோகத்துக்கு கீழே ரசாதல லோகத்துக்கு கொண்டு போய் வச்சிருந்தான். அந்த ரசாதல லோகத்துடன் இந்த இரண்யாக்ஷன் வராக பெருமாளுக்கும் சண்டை நடக்குது. அவனோட சண்டை நடும்போது வராக பெருமாள் அவனை கோரை பற்களால் சிரத்தை துண்டு துண்டாக பயங்கரமாக கிழிச்சு கொண்டு எடுத்தார். கொம்பினாலேயே அவனை சரமாரியாக கிழிச்சு கொண்டு எடுத்தார். அவனோட ரத்தம் அந்த கடல் முழுவதும் ரத்தமாகவே மாறியது. கடல் முழுவதும் சிகப்பு நிறமாகவே மாறியது. அதை பார்த்து சித்தர்களும் ரிஷிகளும் தேவகணங்களும் கிடுகிடுன்று நடுங்கிவிட்டார்கள். அப்பொழுது பூமியை மறுபடியும் நிலைநிறுத்தி பிரம்மாவை எழுப்பி சிருஷ்டி செய்யும்படி உத்தரவிட்டார். தேவகணங்கள் அவ்வராகமூர்த்தியின் பேரில் புஷ்பங்களை வரிசையாக புரிந்து ஜெய ஜெய ஹரி என்று சப்தம் செய்தனர். வானத்திலிருந்து தேவர்களெல்லாம் பூக்களாக மாறி பொழிதார்கள். பூக்களாக மாறி அவர் மேலே பொழிந்து அவரை பகவானை சாந்தப்படுத்தினாங்க, பகவானை ஸ்தோத்திரம் பண்ணினார்கள். விதமாக வராக பெருமாள் அவதாரம் எடுத்தார். அந்த வராக பெருமாள் இந்த ஹிரண்யாக்ஷனை கொன்று முடித்த பின் வைகுண்டலோகம் போகணும். ஆனால் அவர் வைகுண்டலோகம் போக விரும்பலை. இதை போல் மறுபடியும் அசுரர்கள் வந்தால், மக்களுக்கு கஷ்டங்களை கொடுக்குறவங்க வந்தால் அவங்கள நான் காப்பாற்றணும், அவனை நான் ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி பூமியிலே இருக்கணும்னு முடிவு பண்ணுறார். அப்போது கருடனை கூப்பிட்றார். கருடனை கூப்பிட்டு, பக்ஷிராஜனே, கருடனே, பயங்கரமான கோர பற்களை உடைய நான் நான் வைகுண்டத்திற்கு வருவேன் என்று லக்ஷ்மி என்னை எதிர்பார்த்து கொண்டிருப்பார். நான் இந்த லோகத்திலேயே நின்று நான் இங்கே இருக்கிற மக்களை காப்பாற்றணும். அதனால் லக்ஷ்மியும் என்னோடய உருவத்தை பார்த்தா இந்த பன்றியோட உருவம் மிகவும் கோரை புல்லு பயங்கரமாக இருக்குது, விகாரமாக இருக்கிறது. அதனால் லக்ஷ்மி பயப்படுவாள். அதனால் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது கருடன் கேட்குறாரு, எப்போவும் உங்களோட இதயத்தில் லக்ஷ்மி விளங்காமல் இருப்பாங்களே, அப்புறம் எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை வேணாம். அப்போ தான் இங்கே சொல்கிறாரு, இந்த பூமியில் இருக்கிற மக்களோட கஷ்டத்தை பாவத்தை போக்குறதுக்காக நான் இங்கேயே இருக்கேன். நீ வைகுண்ட லோகத்திற்கு போய் கிரீடாச்சலம் அப்படின்ற ஒரு மலையை எடுத்துக்கொண்டு வா. கிரீடாச்சலம் அப்படின்ற மலையை எடுத்துக்கொண்டு வா. அது இல்லாமல் இங்கே தான் வைகுண்ட லோகத்தோட இங்கே தான் பக்தர்கள் கஷ்டப்படுறாங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க. வைகுண்ட லோகத்தில் துளியும் கஷ்டம் கிடையாது, கஷ்டப்படுறதே இங்கே தான். ஒருத்தர் கஷ்டப்பட்டு இருக்கும்போது அவங்கள விட்டுட்டு நம்ம எப்படி போகிறது, அதனால் நான் இங்கேயே இருக்கேன் வா அப்படின்னு சொல்லி வைகுண்ட லோகத்திற்கு போய் நீ கிரீடாச்சலம்ன்ற மலையை எடுத்துருவா, நான் இங்கே தர்ம பரிபாலனம் செய்வதற்காக இவ்வுலகத்திலேயே நிற்பேன். பகவான் என்ன சொல்கிறார், நான் நின்றுட்டு தான் இருக்க போகிறேன் இங்கே இந்த லோகத்தில். ஆகையால் நீ வைகுண்ட லோகம் போய் லக்ஷ்மி தேவியுடன் நான் சொன்ன வார்த்தைகளை சொல்லி கிரீடாச்சலத்தை உன் சிரசின் பேரில் வைத்து கொண்டு சீக்கிரம் வருவாயாக அப்படின்னு வராக பெருமாள் கருடாழ்வார்கிட்ட சொல்லி கருடாழ்வார் வைகுண்ட லோகம் கிளம்புறாரு. அப்போது ஸ்ரீமன் நாராயணன், அந்த வராக உருவம் எடுத்த வராக பெருமாளாக இருக்கிற ஸ்ரீமன் நாராயணன் தான் எந்த இடத்துல நின்று கோவில் கொண்டு இருக்கலாம், பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல இடத்தை தேடிக்கொண்டு இருக்கிறார். அப்படி இருக்கும்போது கௌதம ஆற்றின் சமீபத்தில் தெற்கில் ஸ்வர்ணமுகி ஆற்றிற்கு வடக்கிலும் இருக்க இந்த ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து இருக்கிறார். எதுக்கு இந்த இடம் தேர்ந்தெடுத்து இருக்காருன்னா, அந்த கிரீடாச்சலம் அப்படின்ற மலை இங்கே வந்த உடனே இந்த இடத்துல அந்த மலையை வைக்க சொல்லி அந்த மலை மேலே தன்னோட கோவில் கொண்டு பக்தர்களை ரட்சிப்பதற்காக இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்காரு. அது எங்கே? அந்த ஸ்வர்ணமுகி ஆற்றுக்கு வடக்கில். இந்த இடம்தான் இப்போ tirupati மலை இருக்கிற இடம். சரி, இப்போது வைகுண்டலோகம் போன கருடாழ்வார் அங்கே தாயாரை பார்த்து, மகாலட்சுமி தாயாரை பார்த்து நடந்த விஷயத்தை சொல்கிறாரு. எங்கே பெருமாள் வரலையான்னு கேட்டதற்கு நடந்த இந்த விஷயத்தை சொல்கிறாரு. பெருமாள் வராக ரூபமாக மிகவும் கோரமாக இருக்கார், பன்றியோட முகத்தோடு இருக்கார், கோரை பற்களுடன் இருக்கார், அதனால் நீங்கள் பார்த்தா பயப்படுவீங்க அப்படின்னு சொல்லி அங்கேயே இருக்கிறதா சொன்னார். அது மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள பக்தர்களை ரட்சிக்கும் பொருட்டு அவர் அங்கேயே இருப்பதாக சொன்னார். சரி அப்படின்னா நானும் பூலோகமே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயாரும் பூலோகம் வர தயாராகிட்டாங்க. வைகுண்ட லோகத்திலிருந்து மழை வருது. இங்கே பூமியில் இருக்கிற திருவேங்கடமுடையான் கோவில், ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்கிற கோவில், tirupati மலை இந்த லோகத்து மலை கிடையாது, இந்த பூமியில் இருந்த மலை கிடையாது. அது வைகுண்ட லோகத்தில் இருக்கிற கிரீடாச்சலம் அப்படின்ற மலை வைகுண்ட லோகத்திலிருந்து கருடாழ்வார் இங்கே கொண்டு வந்து சேர்த்தாரு. முதல்ல சீனிவாச பெருமாள் வந்த கதை இல்லை அது, முதல்ல வராக பெருமாள் வந்த கதை. வைகுண்ட லோகத்திலிருந்து கிரீடாச்சலம்ங்கிற மலையை கருடாழ்வார் கொண்டு வரும் பொழுது அந்த இடத்துக்கு முப்பத்தி முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் எல்லாரும் வந்து வராக பெருமாளை சேவித்து வராக பெருமாளுக்கு அநேக விதமான விழாக்கள் எடுத்து கொண்டாடினார்கள். அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் வந்து வராக பெருமாளை சேவிக்க வந்தாங்களே. வராக பெருமாளை சாமியே, மகாலட்சுமியை இதயத்தில் வச்சிருப்பவரே, ரொம்ப அழகான வராக பெருமாளே, நீ இந்த உலகத்திலே நில்லு, ராட்சசர்களை கொல்லு, துன்பப்படுறவங்களை துன்பத்தை போக்கு, பக்த கோடிகள் உன்னை சேவிக்க வர பக்தர்கள் அவங்களோட பாவங்களை போக்கி ரட்சிக்கணும், திருவடியே சரணம் சரணம் என்று பலகாலம் சத்தமாக வந்து கோஷமிட்டார்கள். அதற்கு வராக பெருமாள் அபயம் என்று சொல்லி, வராக பெருமாள் பயப்படாதீங்க, நான் உங்களை காப்பாற்றுறேன், பக்த கோடிகளை ரட்சிப்பேன், என்னை சேவிக்க வர பக்தர்களை நான் சத்தியமாக ரட்சிப்பேன் அப்படின்னு சொல்லி பிரதிஜை சத்தியம் பண்ணுறாரு. இது வராக பெருமாள் இந்த பூமிக்கு வந்த சரித்திரம், திருமலைக்கு வந்த சரித்திரம். வராக பெருமாள் தான் திருமலைக்கு உரியவர், திருமலைக்கு சொந்தக்காரர் வராக பெருமாள். இதுக்கு அடுத்த பாகத்தில் இதில் திருமலையின் வேறு வேறு பெயர்கள், வேறு வேறு யுகங்களில் என்னென்ன பெயர்கள் இருந்தது. கிருத யுகத்தில் விருஷபாத்ரி என்று பெயரும், திரேதா யுகத்தில் அஞ்சனாத்ரி என்றும், துவாபர யுகத்தில் சேஷாத்ரி என்றும், கலியுகத்தில் ஸ்ரீமன் நாராயணன் லக்ஷ்மி சமேதராய் இவ்விடம் நின்று பக்த கோடிகளின் பாவங்களை தீர்த்து மோட்சத்தை கொடுப்பதால் வெங்கடாச்சலம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தது இந்த மலையோட மகிமைகள், அதுக்கு அடுத்தது புஷ்கரணியின் மகாத்மியம், அதை பற்றி அடுத்த பாகத்தில் பார்க்கலாம்.